அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 20/10/2025 ஐப்பசி மாதத்தின் மூன்றாம் நாள் திங்கட்கிழமையில் தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி திருநாளில் அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய மூன்று ராசிகள் யார் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. தீபாவளி திருநாளில் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவு தானம், உடைதானம், இனிப்பு தானம் செய்ய விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த மூன்று ராசிகள் குரு பகவான் அருளால பல பிரச்சனைகள்ல இருந்து விடுபட போறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. இந்த மூன்று ராசிகள் நீங்களாக இருந்தால், இப்ப நான் சொல்லக்கூடிய மூன்று ராசிகள் நீங்களாக இருந்தால் இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி குலதெய்வ வழிபாட்டையும் குரு பகவான் வழிபாட்டையும் செய்யுங்க. புதிய சொத்துக்கள் வாங்க விற்க, மனைகள் வாங்க விற்க, பரம்பரை சொத்துக்கள் கிடைக்க, கடன் பிரச்சனை காணாமல் போக, வரவேண்டிய பணம் உடனடியாக கைக்கு கிடைக்க, இப்படி பணம் சார்ந்த அத்தனை விஷயங்களும் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு நிச்சயமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகுதுங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு பகவான் தீபாவளி அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதனாலதான் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட போகுது. அதில் முதலாம் இடம் மிதுன ராசி, இரண்டாவது துலாம், மூன்றாவது விருச்சகம். மிதுனம், துலாம், விருச்சகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இந்த தீபாவளி திருநாளில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். தவறவிடாதீங்க. இந்த புரட்டாசி மாதத்துல நாம செய்ய வேண்டிய ஒவ்வொரு வழிபாடு பற்றி தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்த்தோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மிக மிக எளிமையான வழிபாட்டு முறைகளும் பூஜை முறைகளும் மந்திர முறைகளும் தொடர்ந்து இடம்பெற இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.